புதுக்கோட்டை நீங்களும் தயாரா இருந்துக்கங்க. அதற்கு அடுத்தபடியாக விகேபி சேருவெட்டு பலவன் பைஸ் கலந்திரி நீங்களும் தயாரா இருந்துக்கங்க. அதற்கு அடுத்தபடியாக முருகன்ஜி கச்சைகட்டி அதை எதிர்த்து விளையாடக்கூடிய இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கிடாரிப்பட்டி நீங்களும் தயாரா இருந்துக்கங்கப்பா. அதற்கு அடுத்தபடியாக
அண்ணா கூமாப்பட்டி வாங்கினேன். சூப்பர் வாங்க வாங்க வாங்க. தம்பி லோகேஷ் தொங்க ஏன்டா நீ காட்டி போடா. இறங்குடா டேய், இறங்குடா.
இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணி காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் எதிர்த்து விளையாடக்கூடிய KMPP friends club Kogampatti தயாரா இருக்காங்க.
அண்ணா என்ட்ரன்ஸ்ல கொஞ்சம் தள்ளி நின்னு, என்ட்ரன்ஸ்ல டீம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அதற்கு அடுத்தபடியாக கிரவுண்ட் கோமணப்படி நந்தகுமார் ஃப்ரெண்ட்ஸ் புதுக்கோட்டை நீங்களும் தயாரா இருந்துக்கங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே 2 ரவுண்டுக்கு முன்னாடியே அறிவு.
இல்ல இல்ல 5 உட்காந்து சார். இது ஒன்று பேசிக்கிறாங்களா ஒன்றா படிச்சாங்க. இன்னும் 3 2.
3 ரைட் தொட்டு வந்தா 2 ட்ரிபிள் மேட்ச் ஒரு மெடல். தேர்ட் புதுக்கோட்டை அணிக்கு தேர்ட் ரைட்.
கையில வச்சிருக்கேன்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி
கடைசி 5 நிமிடம் ஆடுற கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டங்கள்.
காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நத்தம் ஐயாபட்டி. அதை எதிர்த்து விளையாடக்கூடிய KMPP friends club Komanampatti. Match முடிந்தவுடனே உள்ள வந்துருங்கப்பா. அதற்கு அடுத்தபடியாக seven racket Komanampatti, Nandakumar friends club Pudukkottai தயாரா இருந்துக்கங்கப்பா. உங்களுக்கு 2 ரவுண்டுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு.
கடைசி 4 நிமிடம் ஆடுற கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டங்கள். கூமாப்பட்டி 4, புதுக்கோட்டை புள்ளிக்கான முயற்சி.
ஃப்ரெண்ட்ஸ் கிளப் புதுக்கோட்டை நீங்களும் ரெடியா இருந்துக்கங்கப்பா. அதற்கு அடுத்தபடியாக விகேபி சேருவிடி வளவன் பாய்ஸ் கலங்கரி நீங்களும் ரெடியா இருந்துக்கங்க.
நல்ல கை.
மேட்ச் முடிஞ்சவொடனே இந்த 3 பிக்சர்ல இருக்க டீமை உள்ள வந்துருங்க.
கடைசி 3 நிமிடம் ஆடுற கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
ஏய், கிரவுண்டு என்ன கதி இறங்குது.
கூமாப்பட்டி 6, புதுக்கோட்டை 1.
எங்களுக்கு இரண்டாம் பரிசினை ரூபாய் 12,001 வழங்கியவர் தவம் புஷ்பம் 1வது வார்டு மெம்பர்.
தவம் புஷ்பம் 1வது மெம்பர் அவர்களை ஏசிஎம் நண்பர்கள் சார்பாக வரவேற்கிறோம்.
கடைசி 2 நிமிடம். ஆடுற கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். ஒன்று வழங்குபவர் தவம் புஷ்பம் ஒன்னாவது மெம்பர் அவர்களுக்கு பணப்பத்தி கௌரவிக்கிறோம்.
Third raid, do or die third raid.
கூமாப்பட்டி அன்னைக்கு தேர்ட் 2 ஆர்.
3-6.
Super tackle 2 point.
கூமாப்பட்டி 6, புதுக்கோட்டை 3. கடைசி ஒரு நிமிடம். ஆட்ட கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். கூமாப்பட்டி 7, புதுக்கோட்டை 3. Favour of கூமாப்பட்டி. அண்ணே, புதுக்கோட்டை அணி கேப்டன் வாங்கண்ணே.
Pudukkottai வாங்க.
அண்ணே, Pudukkottai captain, Pudukkottai number 9, Sasi number 9.